இது என்ன மற்ற கிஃப்ட்டு? அடுத்த கிஃப்ட். ஆமாங்க, ஒரு கிஃப்ட்டு மழையாக கிடக்கு. இப்படி கிஃப்ட் எனக்கு தான் தாரில் தான். ஆனால் கிஃப்ட் எனக்கு.
பாபிக்கு தேவையான அந்த மருந்துகள், அடுப்பு இதுகள், இந்த சின்ன பாபிக்கு, இந்த பெரிய கேஸ் can, இதில் கதிரை மப்பர். ஆனால் கணவருக்கு அதை பற்றி தெரியாது.
அது இங்க தெரியும், நான் அங்க எல்லா சந்தையிலையும் விற்கிறேன்.
திரும்பி சொல்லு.
எனக்கு இப்போ இதை பார்க்க என்ன ஞாபகம் வருது தெரியுமா? வீட்டில் இருக்கே இங்கே வர முதல் கொஞ்ச நாளைக்கு முதல் சங்கான ஆஸ்பத்திரி கிளினிக்கு போனான். போட்டு வரையக்கா அதில் சைக்கிளை விட்டுட்டு ரோட்டில் விட்டுட்டு.
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கனநாள் எப்பறம் இப்படி எடுத்து கதைக்கிறேன் ஏனென்று தெரியும். ஏனெண்டா கலிஸ்டன் வந்து ஒரு நாள் ஆயிட்டு வந்து அடுத்த நாளே எழும்பி எங்கேயோ வேலை வேலை என்றால் போயிட்டு எங்கேன்னு தெரியல.
வெளியில
அவசரமா எங்கேயோ பிரம்டனு போறேன்னு கேள்விப்பட்டேன். அதுதான் வந்து பார்த்த உடனே வீட்டை பார்த்த உடனே கொஞ்சம் கிளீனா தான் இருந்ததால் முதல் இருந்தது எப்படாக்கு.
ஓ ஓ உள்ளுக்க க்ளீனாக இருக்குது. கராச்சிகள் ஒன்றும் க்ளீன் பண்ணல. அது ஒருக்கா செய்யப்புறோம். அதோட ஒரு முக்கியமான ஒரு சமையல் இன்றைக்கு ஸ்ரீலங்காவிலிருந்து கொண்டு வந்த பொருளை வச்சு ஒரு சமையல் செய்ய போகிறோம். அதுவும் இங்கே கிடைக்காது. அந்த கொண்டு வந்த சாமானே இங்கே ஒழும்பி அதில் நடந்து நடந்து வரைக்க அந்த கொண்டு வந்த ஒரு முக்கியமான சாமான் அதுவும் வந்து கொண்டு வந்தது அது 10ல் ஒரு பங்கு தான். நாங்கள் கழுவி எல்லாம் சுத்தம் செய்து வரைக்கும் ஒரு 10ல் ஒரு பங்கு தான் வந்துச்சு. அங்கேருந்து கொண்டு வரைக்கல ஒழும்பி இந்த மேலேருந்து கீழே நடந்து நடந்து வரைக்க அந்த பேர் சொல்லல நான் சொல்கிறேன். அதை கொண்டு வந்த சாமானை அதை சமைங்கன்னு சொல்லி
இவாக்கு இப்ப கொஞ்ச நாளா எங்க பஞ்சு பிடிச்சிட்டு தக்க வாராக சாமா உடுப்பேன் பிந்தி கொடுக்குறா. கொஞ்சம் பிஸி ஆயிட்டா போல. வா சரியான பிஸிக்காரர்.
அது வந்து என்ன சொல்லுங்க பார்ப்போம். வீட்டுலையும் வேலை தானே. காலம் ஒழும்பி வந்தா எல்லாம் பரவி கிடக்கும். இந்த அபிஸ்டன் இரவுல
அப்ப அப்ப பாருங்க, அப்ப இந்த தையலுக்கே இப்படி நிக்கிறீங்களா? நீங்க வேலைக்கு போக வலிக்கிட்டீங்க.
இல்ல என்னன்னு சொன்னால் முக்கியமான கதை எப்படி சொல்லினோம். காலமே ஒழும்பி வந்தால் அபிஸ்டன் வந்து நித்திர உள்ள 11 மணிக்கு தான் மேலே வருவான். அந்த 11 மணி மட்டும் என்ன கிடக்குதுன்னு பார்த்து ஏதாவது ஒரு சின்ன சமையல் செய்தா இது முழுக்க பரவி சட்டி வாங்க வச்சதும் எடுத்ததும் போட்டதும் அப்படியே அப்படியே கிடக்கும்.
அது நீங்க அது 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 நீங்க சமைச்சு தந்தா என்ன நான் செய்கிறேன்.
அப்போ வந்து அதுகளை எல்லாத்தையும் எனக்கு ஒரு அரை முக்கால் மணி தேளம் பிடிச்சி அதை துப்புரவு செய்து வேந்து ஒரு விடிய சாப்பாடு ஏதாவது செய்து தண்ணி குடிச்சு அப்படி செய்ய ஒரு 10:30 விடும், 10 மணியா விடும்.
நீங்க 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 என்ன சாமான் நான் சொல்லும் போது நான் காட்ட போறேன் நாளைக்கு.
இதுதான் பாருங்க. இதுக்கு பேர் உங்களுக்கு கன பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாம இருந்திருக்கலாம். அதோட இதுக்கும் இதுக்கும் சேர்த்து சமைச்சா
அப்படி சூப்பராக இருக்கும். ஆனால் அதுக்கு என்ன கறி வைக்கணும்னு சொல்லு. இதுக்கு ஏற்ற கறி மீன் குழம்பும் அது சோறும் வந்து வந்து புழுங்கலரிசி சோறு அந்த மாதிரி இருக்கும்.
மீன் கறி, மீன்.
இங்கே சோறு காய்ச்சி போட்டேன் புழுங்கலரிசி வேறு மீன் கிடக்குதுங்க, கொஞ்சம் நாள் பட்டுட்டு. ஆனால் நான் டின் மீன் வைக்க போகிறேன். டின் மீன் குழம்பும்.
அது சரி, களி வந்து வீட்டை பாக்க நல்லா கிடந்த களி வந்த உடனே வீடு இதா போச்சு. அதுக்கு காரணம் களி ஒன்று காத்தீங்கன்னா இல்ல, அதுக்கு காரணம் இவாதான்.
அதுக்கு காரணம் நீ எங்களியும் தான், ரெண்டு பேரும் தான் அதுக்கு காரணம். வீடு கிளீன் பண்ணாம வைக்கிறது உங்களோட அந்த எடுத்த சாமான எடுத்த இடத்த கழுவி போட்டு திருப்பி வைக்கணும். இது வைக்கிற எடுத்து போட்டு அந்த சமைச்ச இடத்தையோ சாப்பிட்ட இடத்தையோ அப்படி அப்படி அப்படியே கிடக்கும்.
பயலி புள்ளார் முதல் முதல் கண்டுபிடிச்சது
பயணி நான் தான் கண்டுபிடிச்சேன்.
இந்த பயலி புல்ல.
ஓ,
எந்த வயலுக்கு போய் பிடுங்கி சாப்பிட்ட நீங்க?
நான் இருந்தால் கலிஸ்டனுக்கு எத்தனை நேரம் இந்த பயலியை சமைச்சு கொடுத்துருப்பேன்.
ம் பாருங்க, இந்த புல்லார் முதல் முதல் கண்டுபிடிச்சது. சமைக்கலாமண்டு சமைக்கலாமண்டு.
கீரையார் கண்டுபிடிக்க முதல் முதல்.
கீரை புல் இல்லையே, அது இலைய இல்லை.
உதுவும் புல் இல்லை, அதுவும் விதையில இருந்து தான் அந்த கொட்டி கொட்டி முளைக்கும்.
இது அந்த கிரவுண்டுகளுக்கு கிடக்கிறது இல்லை,
கிரவுண்ட்ஸ்களுக்கு கிடக்குறையில அந்த
அங்க காலையடி பள்ளிக்கூடம் கிரவுண்ட்ஸுக்கு கிடக்கிறது.
இல்லை இல்லை, அது வேற. இது வெங்காயம் நட்டு போட்டு அந்த இழுத்தா பிறகு மிளகா கண்டு நடைக்கா அப்படி வரும். எனக்கு இப்போ இதை பார்க்க என்ன ஞாபகம் வருது தெரியுமா? வீட்டில் இருக்கேக்க இங்கே வர முதல் கொஞ்ச நாளைக்கு முதல் சங்கான ஆஸ்பத்திரி கிளினிக்கு போனான். போட்டு வரையக்கா அதில் சைக்கிளை விட்டுட்டு ரோட்டில் விட்டுட்டு பயணியை கண்ட உடனே முறங்கி போய் எடுத்துக்கொண்டு வந்தேன். கிள்ளி கொண்டு வந்தேன். அது வந்து இப்படி இப்படித்தான் இப்படி இப்படி கிள்ளுறது பிடுங்குற இல்லை வரும்.
ஆர்டிஓ வளவுக்கு போய் களவெடுத்தேன்னு சொல்லுங்க.
வளம் இல்லை காணிக்க, அதுக்குள்ள ஒன்றும் தோட்டம் இல்லை. பயலி வெங்காயம் நட்டு கிண்டியாச்சுது. அப்போ பயலி மட்டும்தான் இருந்தது. அது வந்து அந்த முழுசா எடுக்கக்கூடாது. முழுசா எடுத்தா வேர் வரும், அந்த மேலால் எடுக்க வரும். மழை இருக்கக்கூடாது. இது மழையால தான் இந்த பயலிக்கு மூல பிரச்சனை வந்தது.
இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஸ்ரீலங்கால இருந்து வந்த ரொம்ப கண்டு பெந்து கருவேப்பிலை கண்டு பயலையும் நட்டவாவா, பயலையும் நட்டு நீங்க அடுத்து புல்ல.
பயலியும் போட்டு நான் வருதோ தெரியாது. பெரிய சாடிக்க போட்டா வடிவா வரும்.
இந்த கனடா வந்து நான் மிஸ் பண்ண ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப கடையில இல்லையோன்னு கேட்கலாம், கடையில கிடக்குது, ஆனாலும் விலை கூட ரொம்ப. கருவேப்பிலையும் விட இப்போ வேண்டில ஏண்டா அங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பத்த இல்ல ஒரு அந்த என்ன சொல்ற ரொம்ப வந்து ஒரு சந்தைக்கு கொண்டு வித்தாலும் அடுத்த நாளும் சந்தைக்கு வந்து எடுக்கிற அளவுக்கு கிடக்கும்.
பத்த பத்த
அப்படி பெரிய பெரிசா கட்டை
அப்படி நிறைய பெருசா ஒன்று வச்சா ஒரு 30-40 அப்படியே போய்கொண்டே இருக்கும்.
கணக்க கிடக்குது அப்படியே. அது ரொம்ப என்ன சொல்றாங்க, கறிக்கு போட்டாலே ஒரு தனி தனி ருசியும் வாசமும் என்ன.
கலிஸ்டன் கொண்டு வந்திருக்க மாட்டான். இப்ப நான் இன்னும் ஒரு ஆளுக்குன்னு சொல்லித்தான் சொன்னதுல கொண்டு வந்தது இல்ல, வந்து சேர்ந்துராது.
ஆனா ரொம்ப உண்மையாவே ருசிங்க ஒரு கறிக்கு போட்டார் சின்ன ருசி கொண்டு வரும்.
ஆனா இது நான் வரைக்கும் கொண்டு வந்து வச்சேன், நான் வரைய இல்லை. இதுக்கும் என்னன்னு தெரியல, அது வாடி போச்சு.
அதை விட இஞ்சால பாத்தீங்கன்னா அம்மா களி இஷ்டன் போன பிறகு சுதந்திரமா செஞ்ச விஷயம் என்னட்டா பூக்கண்டு சாடியல் வாளியல் வேணது. அதுல வந்து இதுவும் உண்டு மிளகா கண்டு பாத்தீங்கன்னா இங்க பாருங்கோ, சின்ன மிளகா கண்டு தான் உங்களோட கண்ணுக்கு தெரியுதோ தெரியல, அதுல பூமோ ஏதோ வருகுது. நான் நினைக்கிறேன் மிளகாயா தான் இருக்கு.
பூ பூ மிளகா என்ன, நான் ஒவ்வொரு நாளும் போய் தண்ணி ஊத்திக்க குருத்த காணையில குருத்தே வருது இல்லை.
பொறுங்கோ, சின்ன மரத்துல என்னென்ன குருத்து வருமனே.
இல்ல வரும் குருத்தண்டு அந்த தளத்து பெருசா இல்லை வரணும், தழுக்குது இல்லையாண்டு. இது என்ன தழுக்குது இல்லை, எனக்கு சரி வராதோ, இங்க சரி வருது இல்லை, எங்களுக்கு மண் பிரச்சனை என்னோ தெரியாண்டு விட்டுட்டு வேந்தில நின்று பார்த்துட்டு ஏதோ மெல்லமா வருதாண்டு போய் பார்த்தா குருத்து வரையில பூ வருது மிளகா.
அது என்னன்னு இந்த சின்ன கண்டுல வருமா தான் எனக்கு இங்கே பாருங்கோ, சாடின்னு சைஸும் இதே பாருங்கோ. ஆனா இங்க இதுல வந்து கிடக்கு அந்த இது மிளகா பூ காயும் காய்க்க போகுது போல.
ஆனா பேருந்து நான் நேற்று ஒரு ஆளை கேட்டேன், நான் இங்க பக்கத்துல. அவ சொன்னா இங்க வந்து 3-4 மாசத்துல காய்ச்சி முடிய வேணுமா, அதால வந்து வச்ச உடனே காய்ச்சி தானாம் பாரு.
அது என்ன வித்த?
அது வந்து என்னன்னா நாள் பத்தாதல்லோ, அடுத்த குளிரல்ல வந்த உடனே தழுக்கிறதுக்கு
அதே மாதிரி என்ன ஒரு விஷயம் இங்க பாத்தீங்கன்னா இது என்ன சாமான் தெரியும் நான் எல்லாருக்கும். கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி ஸ்ரீலங்கால இருந்து வரையில இங்க எங்கேயோ கடையில போய்க்க கலிஸ்டம் கண்டு விட்டு கடைக்காரோட கெஞ்சி கூத்தாடி வேண்டி வந்து வச்சது.
புறவழி. அதுவும் நான் அதுவும்
நே அது தொட்டதான் தானே, தொட்டுட்டு மூக்குல கையை வைக்கிறேன்னு மனத்தை பாத்தீங்களே.
அது என்ன சொல்லுங்க அப்போ, அது வரையே இல்லை, பெருசா வரையே இல்லை. இது என்ன வருது இல்லை வருது இல்லைன்னு ஒரு இழுத்தன் வருது இல்லைண்டா, இது என்ன வச்சபடியே நிக்குது வருது இல்லைன்ட்டு இழுத்தன். இழுத்து வேறு அழுகி கீழே கொண்டு ஒன்றும் அழுக இல்லை. இழுத்து போட்டு திருப்பி வச்சேன், வைக்க மழை மழண்டு தளர்த்து விட்டு இங்க இங்க கீழே இந்த இழுத்து இருக்கு மழை மழண்டு இந்த இழுத்து போட்டு வச்ச அப்புறம் இந்த இந்த
நல்ல வாசம், தொட்டாலே வாசம் என்ன
தொட்டாலும் வாசம்.
அப்படியே கதை கதையா இஞ்சால மரவள்ளி கிழங்கு வெட்டி போட்டா இவாக்கு பூ கண்டு பைத்தியம்ங்கோ. அதுக்கு நான் ஒன்றும் செய்யல. அது வாக்கு பூ கண்டு பைத்தியம் எல்லாருக்கும் தெரியும். கடையில போனா மரக்கறிக்கு சாப்பாட்டுக்கு மரக்கறி வேண்டுவாவோ எங்க மிளகா வேண்டுறாவோ இல்லையோ, பூக்கண்டு செக்ஷனு பக்கத்துல போய் இந்த பூக்கண்டு அடுத்த வருஷம் வச்சா வருமோ, அதுல ஒன்றும் போட மாட்டாங்கன்னு தெரியும், அடுத்த வருஷம் வரும் இந்த வருஷம் வருமாண்டு. ஆனால் மடுத்து வாசி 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 நான் சொல்றேன் வேற அது இல்லை, அதுல ஒன்றும் இல்லையண்ட இல்ல கிடக்கு வாசி வாசி வாசியா. நான் என்ன இருந்து அதான் வாட நான் கடைக்கே போறேன் இல்ல
இல்ல நான் வேண்ட போறேன் கொஞ்சம் பூக்கள்
வேண்டி
வேண்டி வைக்க போறேன்.
வேண்டி வச்சா என்ன நடக்கும் சொல்லுங்க பார்ப்போம். வேண்டி வைப்பா வச்ச உடனே மெயின்டெனன்ஸ் காரன் பாட்டு வந்து அப்படியே புல்லு வெட்டுற மிஷினை பிடிக்க சும்மா கண்ணக்கா இருக்கும், சும்மா அந்த மாதிரி இருக்கும்.
நான் சொல்லுவேன்
திரும்பி சொல்லு. இது என்ன எல்லாத்தையும் போட்டு சேர்த்தா விற்கிறது என்ன?
எல்லாத்தையும் போட்டு சேர்த்தா விற்கிறேன்.
ஆனா மரவள்ளி கிழங்கு சும்மா விச்சா ருசி இல்ல, இந்த பயலிக்க போட்டு அவிச்சா தான் ருசி.
சரி சும்மா நாங்க பெருசா மரவள்ளிக்கெல்லாம் சமைக்கிறேன்.
உண்மையா இந்த மரவள்ளி கிழங்கு பயலிக்க போட்டா தானே ருசி. அதேதும் தெரியாது, பயலையும் பூசணிக்காயும் போட்டா தான் ருசி.
பயலிக்க ஓ பயலிக்க போட்டா தான் டேஸ்ட். வேறு என்ன இங்கே அதுக்குள்ள வேணும் வெங்காயம்.
அங்க என்ன சிவப்பு வெங்காயம் சின்ன வெங்காயம் எல்லாம் கிடக்கும். இங்க வெள்ளை வெங்காயம் சாப்பிட பண்ணி வந்துட்டு
என்னென்றால் இங்கே என்னன்னு சொன்னால் இது விலை உரை வேண்டு வாங்கியிருக்கிறேன். ஆனால் இது கொஞ்சம் பிடிக்காது வியல். கலிஸ்டன் ஆபிஸ்டனுக்கு அடி போட்டு விடுவேன். கலிஸ்டனுக்கு ஒன்றும் பண்ணல, மாறி ரெண்டும் தான் சமைக்கிறது.
இங்க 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 உண்மையை ஒத்துக்கொண்டுட்டா அடிக்கிறவாவாம் எனக்கு.
இதுக்கும் அதுக்கும் வாங்குறேன் நான். இங்க இது வந்து என்ன சொல்லுங்க பார்ப்போம். இது வந்து தெரியாம சமைக்கிறது. நான் தெரியாம சமைப்பேன் போட்டு கலிஸ்டனுக்கு. ஆனால் கலிஸ்டனுக்கு சிவப்பு தான் பிடிக்கும்.
இங்க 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 இந்த வெங்காயம் சொல்லத்தான் எனக்கு ஒரு பகுடி வருது. ஒரு நாள் ஒரு தமிழ் கடைக்கு போனாங்க சரி, அந்த எல்லா இடத்துலயும் வெங்காயம் விலை கூட ஒரு பேக்கெட்டு ஏதோ 5-6 ரூபாய்க்கு வேண்டிங்க, 5-6 ரூபாய்க்கு வேண்டிங்க ஒரு பேக்கெட்டு.
ஆ 4 ரூபா சச்சு வெங்காயம்
4 ரூபா சொச்சத்துக்கு வேண்டிட்டேன். 4 ரூபா சொச்சம் அந்த என்னன்னு சொல்றாரு பரவாயில்ல தான், ஆனா 4 ரூபா சொச்சத்துக்கு வேண்டிட்டான். வேண்டிட்டு அடுத்த நாள் நோ ஃப்ரூட்ஸுக்கு சாமான் இல்லைன்னு போனாங்க. போய் பார்த்தா வெங்காயத்தின் விலை 1 ரூபா 50 சதம்.
1 ரூபா 99 பெரிய பேக்கு தான், அதே பேக்கு தான்.
அதுதான் அதே சைஸ், அதே பேக்கு, அதே வெங்காயம், அதே பிராண்டு, விலை குறைவு.
பிராண்டு வேற, ஆனா அதே வெங்காயம்.
அதுதான் நாள் பார்த்து போய் வேண்டணும் பண்றேன். வா எல்லாத்தையும் போய் தூக்கி கொண்டு வாரது.
நீ வந்து கடையில கேட்டா வர மாட்டீங்க, இப்ப கடையை கேட்டா வர மாட்டீங்க.
நே கேட்க நீங்க நே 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 நீங்க எல்லாம் தனியா போகணுமானே, தனியா பழகணுமானே.
இங்க வந்து சேல்கியில் ஒன்றும் பாக்குறேன். நான் தனியா போறேன்.
மற்றாக்களை நீங்க வற்புறுத்துவீங்களானே?
நான் தனியா போறதுக்கு நான் வீட்டை ஓடி விடுவேன். பேர்
என்னண்டு என்னண்டு
நான் வீட்டையில போறேன், ஸ்ரீலங்கா போறேன். இப்போ எப்படியும் 9ஆம் மாசத்துக்கு பிறகு போவேன். 9ஆம் மாதத்துல இருந்து தை மட்டும். அதுக்குள்ள எப்போ போறேன்னு தெரியாது. எங்களோட ஊர்ல ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடக்க போது அதுக்கு நிற்க வேணுமென்று நான் நினைக்கிறேன்.
நீங்க பாருங்க, 1000 ரூபாய் ஒரு டிக்கெட்டு, 1500 ரூபா,
ஆ
1500 ரூபா சிம்பிளா சொல்றீங்க. என்ன
1500 இல்லை, நாளைக்கு போகிறேன்டா. இன்றைக்கு ஒரு சீட் கிடந்தா 700 800க்கு போடலாம். அப்படித்தான் போட்டு கொண்டு பறக்கிறது.
நீங்க எல்லாம் தெரிஞ்ச மாதிரி கதைக்கிறீங்க. நீங்க அதை ஏர்லைன்ஸை வச்சுக்கிற மாதிரி.
ஏனெண்டா கலிஸ்டன் வந்து போவைக்க போட்டது 900 ரூபாய், வரைக்க போட்டது 800 ரூபா. அப்படித்தான் நானும் போட்டு கொண்டு போகிறேன்.
அப்படி பார்த்தாலும் கூட்டி கழிச்சு பார்த்தா அவ்வளவு.
எப்படியும் அது ஒரு 10 நாளைக்குள்ள டிக்கெட் இருக்கும். அப்படி பத்தோ ஒரு கிழமை கிடையில நாங்கள் சாமானை ரெடி பண்ண வேண்டியதுதான்.
இவா என்ன கொண்டு போவதில்லை. இங்க இந்த பேணி, இந்த போத்தில், இந்த உப்பு, இந்த சட்டி, இந்த சட்டி, இந்த கோப்பை, பேந்த அந்த தண்ணி.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. நாங்கள் கொண்டாந்த உடுப்புகள் எனக்கு இங்கே பாவிக்கல, அப்படியே கிடக்க தூக்கி கொண்டு போவோம்.
நே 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 பொறுங்கோ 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 பொறுங்கோ. அதே நெஞ்ச திருப்பி கொண்டு வந்து அங்க திருப்பி கொண்டு போவான்.
இனி நான் சீவிய காலத்தில் 2 வருஷம் போய் நிற்பேன். ஆனால் முழு நாளும் போய் எனக்கு நிற்க விருப்பம். கலிஸ்டன் விருப்பம் என்னன்ட்டு தெரியல. கலிஸ்டன் திருப்பி வர வேணுமென்று தான் சொன்னவன். நீங்கள் 2 வருஷம் நின்றுட்டு பிறகு வாங்கோண்டு. ஆனால் நான் இனி வரைக்கும் ஒரு சாரியும் கொண்டு வர மாட்டேன்.
ஏ எல்லா சாரியும் மல்லி கொண்டு வந்துட்டீங்க போல.
சாரி ஒரு 7-8 கொண்டு வந்தனான்.
சாரியா நீ
ஆனால் இனி ஒன்றும் கொண்டு வர பிள்ளையாரப்பாட்ட போகிறது
அது மட்டும் தானே ஊர்ல செஞ்ச நிக்க. எனக்கு ஒரு டவுட்டு, இதுல என்ன சாமான் இதுக்கு ஒரு இது மாய் போட்டு வச்சுக்கிறீங்க? இந்த இது சிவப்பு.
சிவப்பு.
ஓ, சீக்ரெட் இன்கிரீடியன்ட்.
அது என்னண்டா, அதை நாங்கள் இப்படி செய்கிறோம். எனக்கு தெரியும் வேறு ஆட்கள் இப்படி செய்யணுமாண்டு. அது என்னன்னு சொன்னால், இந்த தேங்காய் பூ இருக்குல்ல, தேங்காய் பூ திருவினால் அது ஒரு கொஞ்சம் இதுக்கு கணக்க எடுத்து கொஞ்சம் எங்கட தூள் எல்லாம் சேர்த்து அரைப்போம்.
ம் ம்
எங்கட யாழ்ப்பாணத்தூள் அதுலேயும் கொஞ்சம் இதை போட்டு அப்படியே குழைச்சி போட்டு இப்படி இப்படி செய்து போடுற.
ம்
இந்த கறிக்கு நாங்கள் இப்படி செய்து போடுறது.
அதை சும்மா தனித்தனியா போட்டாலும் அதே தானே செய்ய போதும்.
இல்லை இல்லை, அப்படித்தான் போடவும், அப்படித்தான் போடவும், அப்படித்தான் பழக்கி தந்துச்சுனமோ அப்படியே தான் போடுறேன்.
ஏன் ஏன் அப்படி போடணும்?
அப்படி போடணும் எனக்கு தெரியாது.
அப்ப தெரியாம தானே விளையாடு சமைச்சோண்டு இருக்கிறீங்க. என்ன என்ன முடிஞ்சோம் வாசம் பெருகுது. ஆனா அந்த கரையில அந்த இது நீங்க போட்ட அந்த சிவப்பு சிவப்பு கரையில
என்ன தண்ணி வரும் இல்லை, காணும் காணும் பாத்தியோ கரைஞ்சு கரைஞ்சு வந்து விட்டுது.
நல்ல வாசமா தாங்கட, வாசமா தாங்கடக்கா,
ஆனா பயலிதான் பத்தாது.
வாசமா தாங்கடக்கு.
எப்படிக்கடா பாத்தீங்க?
பொறுங்கோ, அங்க பயலி என்ன வயலுக்கு போய்த்தானே அப்படிங்கலாம், சந்தையில வேண்டியல என்ன?
சந்தையிலையும் கிடக்கு, சந்தையிலையும் கிடக்கு.
ஆனா கனவு அதை பத்தி தெரியாது.
அது இங்க தெரியா, நான் அங்க எல்லா சந்தையிலையும் விற்கிறேன். இங்க பயலி பாருங்க பொசுங்கி போட்டு.
ஆனா அந்த பயலி போட்டு அவிச்சாதான் மரவள்ளி கிழங்கு ருசி. நீங்க மரவள்ளி கிழங்கு சும்மா அவிச்சு சாப்பிடாட்டி நம்ம பயலியோட ஒரு சேர்த்து அவிக்க சொல்லுங்க.
நான் வந்து கிழங்கு பெருசா சமைக்கிறேன். இல்லை, கிழங்கு சமைக்கிறேன்டா பூசணிக்காய் சேர்த்து சமைப்போம். கிழங்கை விட பூசணிக்காய் கூட போட்டு மற்றது இப்படி சமைப்போம். மற்றபடி கிழங்கு ஒரு நாளும் தனியாக சமைக்கிறேன். இல்லை,
அது வந்து புல்லுல என்ன டேஸ்ட் வருது அந்த புல்லுல?
புல் இல்லையடா, புல்ல புல்லன்ற அணிவாங்க
எனக்கும் டவுட்டா கிடக்கு, மரக்கறியில என்ன இப்படி அந்த ஒரு என்னன்னு சொல்ற.
டேஸ்ட் வருதான்.
ஓ,
உனக்கானா கீரை வகை பிடிக்கா, இது பிடிக்கும். உண்மையல்ல
அது நல்ல இது மரவள்ளி கிழங்கு ருசியா இருக்கும்.
இல்லை சொல்லேன், இது கீரை வகை சாப்பிட்றீங்க.
அதுல ருசி வருகுது என்னவோ தெரியாது.
நான் சமைச்சா வரமாட்டேன்.
நான் சமைச்சா டேஸ்ட்டு வரும். ஆனால் சில பேர் இது தனியாக கிழங்கு போடாமல் மாங்காயும் போட்டு சமைக்கிறதாங்க
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சமைப்பினம். இங்க வேறங்க ஸ்ரீலங்கால இருந்து இம்போர்ட் பண்ண இது
வயல். ஆனால் கிழங்கும் கொஞ்சம் இது இல்லை, நான் சீதா ஒரு கொஞ்ச நாள் வேண்டி ராளம் இருந்தபடியா அந்த இதுக்கு எல்லாம் இருந்தபடியா இன்றைக்கு சமைச்சாரு.
அசையுது இல்லை. பாருங்க, இதுக்கு ரச்சி போட்டு சமைக்கலாமே, ஆட்டுறச்சி.
ஆட்டிறைச்சி விட இது சாப்பிடக்கூடாது தெரியுமோ? இன்னும் குளிரன்னு சொல்கிறோம், பயலி சாப்பிடக்கூடாதாம் ஆட்டிறைச்சி.
அப்ப வெக்கையா இருந்தா சாப்பிடலாம், வெக்கையா இருந்தா சாப்பிடலாம்.
ஏன்னா எங்க கொண்டே விட்டு விட்டு தெரியுமோ?
வயலுக்கு கொண்டே விட்டு,
எங்கட சந்தை, எங்களுக்கு பக்கத்தில் ஒரு கிட்டடியில் ஒரு சந்தை கிடக்குது.
அதாவது எல்லா
அந்த சந்தையில கொண்டே விட்டு விட்டு இந்த கறி கொண்டே உண்மையா. ஏன்னா அதை தொட்டு இப்படி பார்க்க அந்த சந்தையில ஞாபகம்.
சந்தையில மரக்கறி வேண்டி, சந்தையில மரக்கறி வேண்டி இருந்திருக்கலாம்.
நான் போய் பயலி வாங்குறேன். நான் ஏன்னா நான் போக மட்டும்தான் இந்த பயலி வாங்குறேன். வீட்டுல அந்த ஆள் வாங்காது, நான் போய்க்க மட்டும்தான் வாங்குறோம். சூப்பர் கறி, அந்த மாதிரி டேஸ்ட் இப்படி இருக்கு. இந்த பத்தாதுங்க கொஞ்சம்
ஏன் இவ்வளவு கிடக்குல்ல
எங்களுக்கு காணும், வேற ஆக்களுக்கு கொடுக்க ஒருத்தருக்கும் கொடுக்கவே இல்லை. என்னன்னு சொன்னா பத்தாது. அப்ப என்ன செய்யறது?
அந்த இறாலும் கலந்து நல்லா தாங்கடா.
இந்த பயலியில கொஞ்சம் இந்த நாள் போட்டு
இப்ப நாங்க சமைச்செல்லாம் முடிச்சாச்சு. இனி இருக்கிற முக்கியமான வேலை கராச்சி கிளீன் பண்ணணும். சம்மர் வந்துட்டு வின்டருக்கு கராச்சிக்கே போக இயலாது. இனி சம்மருக்கு கராச்சிக்கா நம்ம தங்குவாண்டே நினைக்கிறோம்.
அதுக்கு தங்கையில அது கார் நிக்குது. இந்த பூக்கண்ட பாருங்க, இந்த வந்து
பூக்கொண்டு வேலை தான் பார்த்து திடீரீங்க போல.
ஓடி ஓடி வந்து முளைக்குது செவ்வந்தி இலையில. நாளைக்கு குடிமுறை குறைஞ்சது 6-7 தரம் வழியில வாரது. ஒரு பூக்கொண்டை போட்டு விட்டு அதை பார்க்குது முளைக்குது முளைக்குது.
இது என்ன பூக்கொண்டு இது? அந்த ஊர்ல கிடக்கும் அந்த கலர் அடிக்கிற பூக்கொண்டு அது போல
இல்லை இல்லை, அது வேற என்ன பேர் மறந்து. ரோசா இன்னும் தழுக்கையில் சாடிக்க வச்சதுலையோ
ரோசா கொண்டு வந்து இந்த குளிருக்க வச்சா என்னன்னு தழுக்கு.
அது செவ்வந்தி
இதுல பாருங்க எத்தனை கண்டு நிக்குதாங்க. எல்லாம் சும்மா சும்மா வச்சு கிடக்கு. அதுக்கு அங்க வேற கணக்கு நட்டு கிடக்கு. இன்னும் வெளியில எட்டி பார்க்கல.
கீரை போட்டுக்கிட அதுக்கு பத்தி போட்டு
இப்ப அங்க ஒரு வெள்ளை ரோஸ், அங்க அதுல ஒரு ஏதோ செப்பந்தியோ ஏதோ, பேருந்து இங்க கீழே ஏதோ இதெல்லாம் பேருந்து ஒரு நாள் அந்த மஞ்சள் கலர் பூடையும் கொண்டு வந்து பூ வந்து நட்டவா. நல்ல காலம்.
அதுகளுக்கு கணக்கு கண்டுகள் நிற்கிது. நீ தான் வேற இங்கே அண்டே ஒரு வெங்காயம் மணி அந்த இங்கே வருது. நான் நினைச்சேன் வார வரைக்கும் தான் வருமான்ட்டு. இங்கே வெங்காய கண்டு இங்கே நாலு வேறு கண்டோட 5 கண்டு தானே நட்டேன். அந்த என்னண்டு 2 3 வருது என்னண்டும் தெரியும். வெங்காய பூ கண்டோ என்னண்டு தெரியும். இது போன வரையும் நட்ட, போன வரையும் நட்ட பூக்கவே இல்லை. நான் இந்த வரையும் பூக்க வேணும் மட்டும் நினைக்கிறேன்னு என்னன்னு தெரியும்.
இங்கே பாருங்க, கராச்சு ஃபோல் சீசனுக்கு விழுந்த அந்த இலை இன்னும் கிடக்குது.
இந்த கஞ்சலை நான் போடல, யார் போட்டேன்?
கஞ்சல்கள் அது சம்மர் வின்டர் முழுக்க போட்டதெல்லாம் சேர்ந்து வரும்.
இதெல்லாம் நான் போடல,
அங்க எல்லாம் குப்பைகளும் இருக்காங்க கிடக்கு.
நீ போட்டேங்க.
கூட்டி அள்ளணும். Amma தனியாக அள்ளுவா தெரியும் தானே, Amma வேறண்டு.
நான் ஒன்றும் அல்ல.
ஏன் அள்ளு கிளீன் பண்ணுங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு? கராச்சி வின்டர் முடிஞ்சு சம்மர் வந்தா தான் கிளீனே பண்ணலாம்.
ஓடியாடு
என்ன இந்த இலை வந்தது உள்ளுக்க? என்ன இந்த இலையல் வந்தது? கலிஸ்டண்ட 4 டயர் கிடக்கு. அதோட பாபிக்யூ மிஷின், பாபிக்யூக்கு தேவையான அந்த மருந்துகள், அடுப்பு இதுகள், இந்த சின்ன பாபிக்யூ, இந்த பெரிய கேஸ் can, பென்சில கதிரை, மப்பர். ஆனால் கராச்சுன்னா ஒரு தனி இதுதானே. என்ன
இனி திறந்து ஓட்டதுக்கு வந்து இருக்கலாம். மூடி எடுத்து கொண்டு தும்புத்தாரு. கொண்டு வந்தாங்க தெரியும். இந்த காத்துக்கு கார் பிடிக்க காத்துக்கு வந்தாங்க இல்லை என்ன
கார் விடைக்கிறத துறந்து மூடுறது மட்டும்தான்.
துறந்து
ஆனா என்னண்டு வந்துச்சுன்னு தெரியல. இந்த மண் எல்லாமே என்னண்டு வந்த மண் கார் டயரோட வந்திருக்கும்.
மண்
ஆனா இலை என்னண்டு வந்தது?
எது
இந்த இலைய
ஆனா மண்ணல்ல மண்ணா கிடக்கிற பவுடர் மாதிரி கிடக்கு.
என்ன பூக்கொண்டு வைக்க போறீங்களா அந்த மண் இல்லையுமே?
இங்க உண்மையா அந்த பவுடர் மாதிரி இருக்கிற மண்.
மண் டயருக்கு நசிஞ்சு வார மண் பவுடர் மாதிரி இருக்கும்.
நான் என்ன சொல்றேன், கழுவ வேணும் இந்த சேறு கழுவ வேணும். ஆனா அது பவுடர் மாதிரி போகும்.
இவா இருக்கிறாளோ, இவா இருக்கிறாளோ. இவ்வளவு நேரம் சும்மா இருந்துட்டு என்னோட தும்புத்தடியை தந்துட்டு கூட்டின மாய்
தும்பு தறிய வேண்டி நீ வச்சிருந்தா கூட
என்ன நீங்கள் அடிக்கிறீங்க? நான் இவ்வளவு மேர் கூட்டினது உண்மையா சொல்லுங்க.
நான் கூட்டுறேன்னு பெரிய வேலி.
வேலையிட்டாலும் மேர் கூட்டினது. நீங்க சும்மா தானே நின்று நீங்க பார்த்தோண்டு. இப்ப வந்து தும்புத்தடியை வீடியோ ஆன் பண்ணோன்னு பறிக்கிறீங்க.
அது என்ன மற்ற கிஃப்ட்டு? அடுத்த கிஃப்ட் ஆமாங்க. ஒரு கிஃப்ட்டு மழையாக கிடக்கு. இப்படி கிஃப்ட் எனக்கு தான் தாரில் தான். ஆனால் கிஃப்ட் எனக்கு.